இந்தியன் ரயில்வேல ஒரு சூப்பரான வேலையில சேரணும்னு ஆசையா இருக்கா? அப்படின்னா இந்த புது வேலைவாய்ப்பு அறிவிப்பு கரெக்டா உங்களுக்கு தான். வாங்க, இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். நம்மள பல பேரோட கனவே ஒரு நல்ல நிரந்தரமான அரசு வேலைதாங்க. இந்தியன் ரயில்வே இப்போ அந்த கனவை நனவாக்க ஒரு சான்ஸ் கொடுக்குது. இந்த வாய்ப்பை நீங்க எப்படி சரியா பயன்படுத்திக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான எல்லாத்தையும் அஞ்சே அஞ்சு சிம்பிள் டாபிக்ஸா பிரிச்சு ரொம்ப ஈஸியா புரிய வைக்க போறேன். ஓகே, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த புது வேலைவாய்ப்புனா என்ன, இதுல என்ன ஸ்பெஷல்? பாருங்க, இது கவர்மெண்டோட ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து வந்திருக்கிற ஒரு அபிஷியல் அறிவிப்பு. இதோட number C E N eight by twenty twenty five. நீங்க அப்ளை பண்ணும்போது இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு நேரடி அழைப்பு, நாடு முழுசும் இருக்கிற தகுதியான ஆட்களுக்கு. மொத்தமா பாத்தீங்கன்னா முன்னூத்தி பன்னெண்டு வேகன்சி இருக்கு. இது ஐசோலேட்டட் கேட்டகரிஸ்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இது வழக்கமான ரயில்வே வேலை மாதிரி இல்ல, சில குறிப்பிட்ட ஸ்கில்ஸ் இருக்கிற ஆட்களை தேடுறாங்க. இங்க பாருங்க, இந்த வேலைகளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. Law, translation, science lab, welfare இன்ஸ்பெக்டர்னு பல விதமான ஃபீல்டுல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. சோ உங்க திறமைக்கேத்த ஒரு வேலை இதுல கண்டிப்பா இருக்கலாம். ஓகே, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரோம். இந்த வேலைக்கு நீங்க எலிஜிபிளா இல்லையா? இத தெரிஞ்சுக்க மூணே மூணு முக்கியமான விஷயங்களை நம்ம செக் பண்ணணும். மொத தகுதி வயசு. உங்க வயச கணக்கு பார்க்க அவங்க ஜான்வரி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற தேதியை கட் ஆஃப் டேட்டா வச்சிருக்காங்க. அன்னைக்கு உங்க வயசு அவங்க சொல்ற லிமிட்குள்ள இருக்கணும். இப்ப பாருங்க, இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு போஸ்டுக்கும் ஏஜ் லிமிட் நல்லாவே மாறுது. லேப் அசிஸ்டன்ட்டுக்கு முப்பது வயசுனா சீஃப் லா அசிஸ்டன்ட்டுக்கு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கான ஏஜ் லிமிட்டை கவனமா செக் பண்ணிக்கோங்க.
வயசு மட்டும் போதாது. ரெண்டாவது, உங்க டிகிரி இல்லனா டிப்ளமோ சர்டிபிகேட் அப்ளிகேஷன் முடியற தேதிக்குள்ள உங்க கையில இருக்கணும். ரிசல்ட்காக வெயிட் பண்றவங்க அப்ளை பண்ணவே முடியாது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதோட ஒவ்வொரு வேலைக்கும் சில மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. அதுலயும் நீங்க ஃபிட்டா இருக்கணும்.
சரி, நீங்க எலிஜிபிள்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? அப்ளை பண்றதுதான். ஆன்லைன்ல தப்பில்லாம கரெக்டா எப்படி அப்ளை பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. முழு ப்ராசஸுமே ஆன்லைன்ல தான். இந்த அஞ்சு முக்கியமான ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். ரொம்ப கவனமா பண்ணுங்க. இங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்னிங். ஒரே ஒரு ஆர்ஆர்பிக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்க. ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க. தெரியாத்தனமா ரெண்டு அப்ளிகேஷன் போட்டா கூட உங்களை ரிஜெக்ட் பண்றது மட்டும் இல்லாம இனிமேல் ஆர்ஆர்பி நடத்துற எந்த எக்ஸாமும் எழுத முடியாதபடி தடை பண்ணிருவாங்க. சோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நீங்க மொத கம்ப்யூட்டர் டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறம் இதுல நானூறு ரூபாய உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. மத்த கேட்டகரிக்கு இருநூத்தம்பது ரூபாய், அது முழுசாவே ரீஃபண்ட் ஆகிடும்.
இந்த தடவை ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் லைவ் போட்டோ. நீங்க ஏற்கனவே எடுத்து வச்ச போட்டோவை அப்லோட் பண்ண முடியாது. அப்ளை பண்ணும்போதே உங்க வெப் கேம் இல்லனா ஃபோன் கேமரா வழியா நேரடியா போட்டோ எடுக்கணும். இதுல தப்பு பண்ணா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடும். சோ கவனம். இப்போ இந்த முழு ப்ராசஸ்லயுமே ரொம்ப முக்கியமான டைம் சென்சிட்டிவான பகுதிக்கு வந்திருக்கோம். நீங்க மிஸ் பண்ணவே கூடாத முக்கியமான தேதிகள். இந்த தேதிகளை மறக்காம உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் முடியறது January twenty nine twenty twenty six. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. சர்வர் பிஸி ஆயிடலாம். எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க.
சரி, நீங்க வெற்றிகரமா அப்ளை பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு ஒரு குவிக் லுக் பார்க்கலாம்.
செலெக்ஷன் ப்ரோசஸ் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். அதுல செலக்ட் ஆனா அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம். இந்தி டிரான்ஸ்லேட்டர் மாதிரி சில போஸ்டுக்கு மட்டும் தனியா ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்ல நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. நீங்க சொல்ற ஒவ்வொரு தப்பான பதிலுக்கும் எடுத்த மார்க்ல இருந்து ஒண்ணுல மூணு பங்கு மார்க் குறைச்சிடுவாங்க. அதனால பதில் தெரிஞ்சா மட்டும் அட்டென்ட் பண்றது நல்லது. ஓகே, இப்போ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு தேவையான எல்லா முக்கியமான தகவல்களும் உங்ககிட்ட இருக்கு. தகுதிகள்ல இருந்து எப்படி அப்ளை பண்ணணும், எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இனி நீங்க அப்ளை பண்றது ரொம்ப சுலபமா இருக்கும்.
சரி, கடைசியா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய டாப் த்ரீ விஷயங்கள். ஒன்னு, அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்க தகுதிய மறுபடி ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு, கடைசி தேதியான ஜான்வரி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. மூணு, அஃபிஷியல் R R B வெப்சைட்டை மட்டும் பயன்படுத்துங்க. போலியான வெப்சைட்டை நம்பி ஏமாந்துராதீங்க. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி இந்தியன் ரயில்வேல உங்க பயணத்தை தொடங்க என்னோட வாழ்த்துக்கள்.